அவங்க கூட இஸ்லாமியர்கள் கம்முன்னு தான் இருக்காங்க, சகோதரர்கள், அவங்கள கூட நாங்க குற்றம் சொல்லல. இவங்க ஏன் இந்த அரசு வந்து எடுத்து இதை வந்து பெருசா பெரிய இஷ்யூ ஆக்கி யாரும் போக கூடாது வரக்கூடாது? அப்ப இந்துக்கள் தேவையில்லையா? ஆரியர்களை ஒழிக்கணும்ன்றாரு சீஃப் மினிஸ்டர். ஆரியர்கள்லாம் யாரு? நாங்க இந்துக்கள்லாம் யாரு? உங்க கீழே தானே இருக்கோம், நீ தானே ராஜா. அவங்க எல்லாரையும் நீ சமமா தானே பார்க்கணும். எதுக்கு இந்த மதத்துல இப்படி ஒரு குளறுபடியை பண்ணணும்? அவங்க அவங்க எல்லாரும் எங்க கூட படிச்சவங்க, எங்க பக்கத்து வீடு அக்கத்து வீடு கிறிஸ்டின் இருக்காங்க, முஸ்லீம் எல்லாம் சாதாரணமா தான் இருக்கும். நீயே தூண்டுற இல்லையா? தப்பு தானே இது? நீ தான் அதை உருவாக்குற எல்லாத்தையும். நாங்க என்னவோ நல்லா தான் இருக்கோம். ஒவ்வொரு இதுலயும் நாங்களும் பூந்தமல்லி தான் கோவில் பக்கத்துல இருக்கோம். கோவில்ல யார் யாரையும், அதாவது அந்த காலத்துல இருந்து வந்துட்டு ஆரியர்கள் கிட்ட இருந்து தான் எல்லாம் கத்துக்கிந்த. நீ இன்னைக்கு புதுசா கத்துக்கின்னு இவங்களெல்லாம் உள்ள விடனா என்ன நியாயம்? நாங்கெல்லாம் கூட உள்ள போக முடியாது கர்ப்ப கிரகத்துக்கெல்லாம். அது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? வேதங்கள் வேதங்கள் கத்துவங்க கிட்டதான் தெரியும். உனக்கு என்ன தெரியும்? ஆனா நீ உள்ளுக்குள்ள நீ எல்லாம் பண்ற, சாமி கும்பிட்டுக்கிற, எல்லாம் பண்ணிக்கிற. இருக்கிறவங்களை எதுக்கு படுத்தணும் இப்படி பாடு? இந்துக்கள் வேணாவா? அவங்க ஓட்டு மட்டும் வேணுமா? என்ன செஞ்சுட்டு அப்படி இந்துக்களுக்கு? எல்லாம் எத்தனை கோயில் இடிச்சிருக்காங்க? ஒரு கோயிலா ரெண்டு கோயில், எவ்வளவு கோயில் இடிச்சிருக்காங்க? என்ன ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு ஆக்கிரமிப்பு பண்ணிருக்காங்கன்னு எடுத்து எடுத்து என்ன பண்றீங்க? கோயில் உண்டியல் பணம் எல்லாம் என்ன பண்றீங்க?